Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinants exercise one point டூல தேர்ட் சம் தேர்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்க போறோம். பார்க்கலாமா? இங்க பாருங்க, தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Find the inverse of each of the following by Gauss Jordan method. Gauss Jordan method உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? ஏ மேட்ரிக்ஸ் எப்படி எழுதிட்டு I two matrix, unit matrix, unit matrix போட்டு அதுக்கப்புறமா யூனிட் மேட்ரிக்ஸ் இங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்கும். அதான் ஏ இன்வர்ஸ். கரெக்டா? ஓகே, இதான் ஜா காஸ் ஜார்டன் மெத்தடோட ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல நம்ம லெட் ஏன்னு எழுதிக்கலாம். Let A is equal to two minus one five minus two. ஓகேவா? இப்போ நம்ம இதை எப்படி எழுத போறோம்? இப்போ ஏ பை ஐ டூ அந்த மாதிரி ஃபார்ம்ல எழுதிக்கலாம். பாருங்க, two minus one five minus two one zero zero one. இப்போ நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணணும். அதை பண்ணி இங்க இருக்கிற ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்னை இங்க எடுத்துட்டு வரணும். அதான் நம்மளோட வேலை. பண்ணலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், ஆர் ஒன் ஆர் ஒன் இருக்கு இல்லையா, ஆர் ஒன்னை வந்து நான் டூவால டிவைட் பண்ண போறேன். ஓகேவா? பண்ண என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ரோ ஒன்னை டூவால டிவைட் பண்றேன். ரோ ஒன்னை டூவால டிவைட் பண்றேன். பண்ண one minus one one zero கிடைக்குமா? Sorry, one by two one by two கிடைக்குமா? டூ டூவால் டிவைட் பண்ணால் ஒன் கிடைக்குமா? ஓகே, இப்போ five minus two zero one இந்த மாதிரி எனக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரோ டூ இருக்கு இல்லையா, ரோ டூவை ஃபைவ் ரோ ஒன்னோட நான் சப்ராக்ட் பண்ண போறேன். ஏன்னா இந்த இடத்துல எனக்கு ஒன் இருக்கா, ஒன்னை நான் ஃபைவால் மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு ஃபைவ் கிடைக்குமா? அப்போ அந்த ஃபைவை நான் என்ன பண்றேன், இந்த ஃபைவோட சப்ராக்ட் பண்ண எனக்கு ஜீரோ வந்துருமா? அந்த இதுதான், அந்த கான்செப்ட்ல தான் இந்த இடத்துல ஜீரோ வர வைக்கிறதுக்காக நான் பண்ண போறேன். இப்போ பாருங்க, ஆர் டூ எடுத்துக்கலாம். ரோ டூ என்னது? ஃபைவ் மைனஸ் டூ ஜீரோ ஒன்னா. அப்புறமா ரோ ரோ ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவால் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ five minus five by two, அப்புறம் ஃபைவ் பை டூ ஜீரோ, இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கு.
ஓகேவா? இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணுவோம் இல்லையா? சப்ராக்ட் பண்ணிடலாம். ப்ளஸ் மைனஸ் எல்லா எல்லா இடத்துலையுமே மைனஸ் போட்டுக்கணும். சப்ராக்ட் பண்ணால் என்ன வரப்போகுது? ஃபைவ் சப்ராக்ட் பண்ணால் ஃபைவ் ஜீரோ வந்துடும். அப்புறம் மைனஸ் டூ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி ப்ளஸ் ஃபைவ் பை டூ இருக்கும். Plus five by two minus two, ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் five minus four by two. அப்போ இது இதுக்கு சால்வ் பண்ணால் ஒன் பை டூ கிடைக்குமா? ஓகே, அப்போ ஒன் பை டூ இங்கே போடலாம். அப்புறமா zero minus five by two வந்து மைனஸ் ஃபைவ் பை டூவை போட்டுடலாம். அப்புறம் ஒன் மைனஸ் ஜீரோ வந்து ஒன்னே போட்டுடலாம். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? என்ன மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு பாருங்க. நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்க. Zero one by two minus five by two one கிடைச்சிருக்கா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. மேட்ரிக்ஸ் வரும்போது நம்ம எழுதிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த மேட்ரிக்ஸை எழுத போறோம். Zero one by two minus five by two one. இதை இங்கே வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மேட்ரிக்ஸ் நம்ம எழுதுறோம் என்ன கிடைக்க போகுது? ஆர் டூ மட்டும் தான் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஆர் டூ மட்டும் zero five minus two zero one. ஓகேவா? இந்த மாதிரி இருக்கு. அதில் நான் செகண்ட் ரோல இருக்கிறத மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்போ zero one by two minus five by டூன்னு கண்டுபிடிச்சோமா? அப்புறம் ஒன் கண்டுபிடிச்சோமா? அவ்வளோதான். இதை நம்ம ரோவை இன்டர்சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம். இப்போ பார்த்தீங்கன்னா சம் ஒன்றும் முடியல. இப்போ ரோ டூவை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி இந்த இடத்துல ஜீரோ வர வச்சாச்சு. அடுத்து நம்ம வேலை என்னது? இந்த இடத்துல ஜீரோவாகவும் இந்த இடத்துல ஒன்னாவும் வர வைக்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பாருங்க, அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ண போறோம்னு பாருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல ஒன் ஜீரோ அப்படியே அந்த மேட்ரிக்ஸ் அப்படியே எழுதிக்கோங்க. One zero minus one by two one by two அப்புறம் one by two five by two zero one. இந்த மேட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கு கிடைச்சது பாருங்க. One minus one by two one by two one by two minus five by two zero. அப்போ இது மைனஸ் ஃபைவ் பை டூ. ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த மேட்ரிக்ஸ் கிடைச்சிச்சா? இப்போ இந்த மேட்ரிக்ஸை நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்த ஸ்டெப்ல ஆர் டூ வந்து நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். பண்ணலாமா? பண்ண என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ஆர் டூ இருக்கா, செகண்ட் ரோ, அது டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோ எழுதிக்கலாம், அப்படியே எழுதிக்கலாம். ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ, டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஒன் ஆயிடும், இது மைனஸ் ஃபைவ் ஆயிடும், இது டூ ஆயிடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த டிரான்ஸ்ஃபார்மேஷன், இதுலேருந்து நான் என்ன டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறேன்? இதுலேருந்து ஆர் ஒன், ஆர் ஒன் இருக்கு இல்லையா, அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எழுதிக்கிறேன். R one plus R two by two, R one plus R two by two, இதுதான் நம்ம பண்ண போகிறோம். பண்ணலாமா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. இப்போ ஆர் டூ இருக்கு இல்லையா, ஆர் டூ நம்ம ஆர் ஒன் எழுதிக்கலாம். ஆர் ஒன் ஆர் ஒன் எழுதிக்கிட்டா one minus one by two, one by two, ஜீரோவா? இப்போ ஆர் டூ பை டூ எழுதிக்கலாம். ஆர் டூ பை டூ என்னது? R two by two, R டூன்றது என்னது? Zero one minus five two தான் ஆர் டூ. அது நம்ம டூ ஆல் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ one by two minus five by two, அப்புறம் டூ பை டூ வந்து ஒன். ஓகேவா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணால் நார்மல் அடிஷன், அப்போ ஒன் பிளஸ் ஜீரோ ஒன்னு, அப்புறம் minus one one by two minus one by two என்ன ஆகும்? கேன்சல் ஆகி ஜீரோ ஆயிடும். அதுக்கப்புறமா one by two minus five by two. இப்போ one by two minus five by two நம்மளுக்கு என்ன வரப்போகுது? மைனஸ் ஃபோர் பை டூன்னு வரும். இப்போ இந்த மைனஸ் ஃபோர் பை டூ நம்ம கேன்சல் பண்ணால் இது டூ ஒன் தான், இது டூ டூ சார், அப்போ மைனஸ் டூ வருதா? இப்போ மைனஸ் டூ, இது ஒன் ஆயிடும். ஓகேவா? அப்போ செக் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோ என்ன கிடைக்குது? One zero minus two one கிடைக்குது. செகண்ட் ரோ என்ன கிடைக்குது? Zero one minus five two. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடைச்சிருக்கு மேட்ரிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம என்ன பண்ணணும்? இதுல பாத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, இதுல வந்து ஐ மேட்ரிக்ஸ் வந்துருச்சு பாருங்க, யூனிட் மேட்ரிக்ஸ் ஐ டூ. அப்போ இது என்னவா இருக்கும்? ஏ இன்வர்ஸா இருக்கும். புரிஞ்சுதா? இது யூனிட் மேட்ரிக்ஸா இருந்தா இது ஏ இன்வர்ஸா இருக்கும். அப்போ ஏ இன்வர்ஸ் எடுத்து எழுதிக்கலாமா? A inverse is equal to minus two one minus five two. இதான் நம்மளோட required A inverse. Gauss Jordan method வழியா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? ஈஸியா இருக்கா? அவ்வளவுதான் இந்த சம். Thank you.